என்ன இவ்வளவு காரமா இருக்கு? இப்படிதான் உங்ககிட்ட சமைப்பீங்களா?
எங்க வீட்ல இவ்வளவு காரம் போட்டுலாம் சமைக்க மாட்டோம்ப்பா. காரத்தை கொஞ்சம் கம்மியா போட்டே சமை.
பட்டம் வானத்துல பறக்கிற நேரத்துல கீழ புடிச்சிழுக்கிற கரகம் ஏனோ.
பாய்.
ஏய், இன்னைக்காவது மறக்காம சாப்பிடுறீ. பாய்.
அப்புறம் இந்த வாடி போடின்னு சொல்றதெல்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்கட்டும். மத்தவங்க முன்னாடி பொண்டாட்டிய வாங்க போங்கன்னு சொல்லி பழகு, சரியா?
நானும் தன்யாவும் இந்த வாரம் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாமா?
இந்த வாரமா? இந்த வாரம் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கப்பா. அடுத்த வாரம் போய்க்கலாம்.
ஆமா விஜய், இந்த வீக் வேண்டாம், எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு. அடுத்த வீக்கெண்ட் போலாமே.
இந்த வாரம் கஷ்டம் தான்ப்பா.
விஜய்.
ஆ அங்கிள்.
விஜய், கொஞ்சம் வாய ஒரு நிமிஷம்.
அதோ வரேன் அங்கிள், வரேன் அங்கிள். அப்பா இங்க.
சரிடா கண்ணா, நீ பாத்துக்க.
ஆ சரிப்பா.
உன்னால் எப்போ வர முடியுமோ வா.
ஆ சரிப்பா.
சீக்கிரம் வாப்பா.